வேற இன்னொரு ரோதனை வேற ஒண்ணு வருது பொழுது, அதை வேற சமாளிக்கணும் நான்.
திரும்பிப்பாரு.
இதுதான் நான் எங்க அக்கா. என்ன சபரிமலைக்கு மாலை போடுக்கிறா?
இப்பதான் போச்சு, இப்பதான் போட்டுக்குது.
அக்கா துக்கத்துல இருக்கிறாங்க.
நீ மருவத்தூருக்கு போட்டுக்கிற, அந்த அம்மா சபரிமலைக்கு போட்டுக்கிறாங்க.
இப்ப கை
மருத்துவர்ல தான் இப்படி கையில ஜாக்கெட் போட்டு வருவாங்களா?
சகப்பு துணி.
ட்ரெண்டிங். ஓகே. இவன் என்ன இங்க என்னடி புழுக்கு புழுக்கு இந்த விசாரம் வரைக்கும் எத்தனை புழுக்குங்களை பாத்துக்கிறோம் நாங்க.
இப்ப கேட்டு
அக்கா வணக்கக்கா.
அக்கா வாடி நாயே, யாருக்கு யாருடி அக்கா? ஏன் அக்கா இருக்கிற? எவ்வளவு தக தக தகன்னு தங்க சிலையாட்ட இருக்கிற நீ வந்து என்ன அக்கான்னு கூப்பிடுற? இங்க வாடி. மூஞ்சாடி இது மூஞ்சி நல்லா ஓட்ட நாய் கூடு கட்டின மாதிரி இருக்கிற, என்ன வந்து அக்கான்னு கூப்பிடுற?
ஓட்டு நாய்தான்
நல்லா இந்த மூஞ்ச உத்து பாருங்கம்மா. சுடுகாட்டுல போனோம் பாதி வெந்ததை வேவாத்தமா ஏந்து வந்த மாதிரி இருக்குது. இவ வந்து என்ன அக்கான்னு கூப்பிடுறா?
சுடுகாட்டுல பாதி வந்த போனோம்.
அடிங்க எரிந்த லாரி டயரு. நீ வந்து என்ன அக்கான்னு கூப்பிடுற?
நான் லாரி டயர், நான் லாரி டயர், நீ ஜேசிபி டயர்.
பொடி ஓட்டா பற, பொடி ஒடுக்கி, பொடி சப்ப,
போட்டான் பார்த்தா ஒடுக்கித்தான். அக்கா என்ன எது வேணாலும் சொல்லி கூப்பிடு, என்ன சப்பன்னு மட்டும் கூப்பிடாதுக்கா.
பொடி சப்பே சப்பே சப்பே.
சொல்லாதக்கா. என் உடம்ப பார்த்து கூப்பிடுறானுங்களோ இல்ல பின்னாடி வந்து வேற எதுக்குன்னா கூப்பிடுறானுங்களோ? வேணாம். ஏற்கனவே பின்னாடி வேற ரெண்டு பேர் சப்ப சப்பன்றானுங்களோ.
ஏ சப்ப வரையா?
பாத்தியா, என் உடம்பு பார்த்து கூப்பிடுறாங்களா இல்ல வேற எதுக்குன்னா கூப்பிடுறாங்களா? அக்கா இந்த பாவி, நான் ஏதாவது தவறாக பேசியிருந்தால் இந்த பாவி என்ன மன்னிச்சிடுக்கா.
என்னடி மன்னிப்பா?
ஆமா, சாரி பார்த்த மிஸ்டேக், என்ன மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லு.
காலெல்லாம் விழுறியா? எழுந்துருமா, மன்னிச்சுட்டு எழுந்துருமா, எழுந்துருமா, எழுந்து.
நீ சொன்னா தானே விடு, சொன்னா தான் விடுவேக்கா.
அடி பாவி, கால விழுறிய, கால வாரி அடி பாவி,
ஏன்க்கா கீழே விழுந்துட்டேன்? ஐயோ, எனக்கு எப்போதுமே காலை வாரி பழக்கமே கிடையாது.
இதுதான் வாரிட்டடி பாவி.
அக்கா அக்கா, இந்த பாவியை வேணும்னா மறுபடியும் கூட மன்னிப்பு கேட்கறக்கா.
ஐயோ வேணாமா,
நீங்க என்னுடைய கிரகத்திற்கு வந்திருக்கிறது, எனக்கு கால் வலிக்குது, வாக்கா உட்காரு வா.
இவ்வளவு நல்ல பொண்ணா பாத்தீங்களா? சின்ன பொண்ணா இருந்தாலும் எவ்வளவு பணிவு தெரிஞ்ச பொண்ணா இருக்கிறா. நான் தான் ஒரு நாட்டோட இளவரசின்ற ஆணவத்துல ஏதேதோ தவறா பேசிட்டேன். உங்க யாருக்குன்னா எப்படி எல்லாம் இருக்கணும்னு தெரியும்னா இவளை பார்த்து கத்துக்குங்கம்மா. உங்க வீட்டுல குழந்தை ஏதாச்சும் இருந்தாலும் இவளை பார்த்து கத்துக்க சொல்லுங்கம்மா.
ஆமா, டியூஷன் சென்டர் நாங்க சொல்லி தர வர சொல்லு. உட்காருங்கக்கா.
வேணாம்மா, நீ உக்காருமா, உக்காருமா,
உட்காருக்கா. என்னவோ பல பலன்னு பார்த்துட்டேன், உட்காரு.
உக்காருமா, நீ உக்காருமா, உக்காருமா.
உட்காருக்கா. நீ உட்காருக்கா. உட்காரியா?
கத்துற எனக்கு அதிர்ச்சிலாம் ஆகாதும்மா.
சும்மா ஏன் ஹார்ட் அட்டாக் வந்துருமாண்ணா?
வந்தாலும் வரலாம்.
வந்தா கூட வாட்ட 3 லட்சம் ரூபாய் வாங்கிக்கிறேன், கட்டிட்டு வர சொல்லு. அக்கா இந்த பாவி கழுத்தினால தண்ணீர் கூப்பிடி குடிக்கிறீங்களாக்கா?
என்னம்மா
பால் சாப்பிடுறீங்களா? பாய் சாப்பிடுறீங்களா? ஹார்லிக்ஸ், பூஸ்ட், போனிட்டா, பீஸா, பர்கர், சிக்கன் ரோல், மட்டன் ரோல், கேப்பு கோய், கம்ம கோய், கஞ்சி.
எதுவுமே வேணாம்மா.
தண்ணி குடிக்க மாட்டேக்கா?
ஆஹா, எனக்கு வேணாம்மா.
ஒரே ஒரு அட்டிக்கா. அக்கா தண்ணியாவது எடுத்துன்னு வரக்கா.
எனக்கு வேணாம்மா.
தண்ணி தண்ணி என்ன பண்ணுங்கிற நேத்திக்கா?
தண்ணி வேணா கூட அம்மாவுக்கு பிடிக்கும்.
ஏமா சிலவர் சொம்பு ரொம்ப அடி வாங்கி போயிடுது,
ஆளாக்கு சைஸுக்கு தான் பாரு. சிலவர் சொம்பு அடுத்த வாட்டி வந்தானா தங்கத்துல கொடுப்பாங்க போ.
ரொம்ப அடி வாங்கி போயிடுது.
இந்தாக்கா உங்களுக்காக இந்த பாவி நான் தண்ணீர் கொண்டு
என்னம்மா இது? எனக்கு வேணாம்மா.
ஏன்க்கா
இந்த சொம்பு பாக்குறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கு. அதுவும் இது என்ன சொம்போ? இந்த சொம்புல எனக்கு வேணாமா தண்ணி.
நல்ல சொம்பு தாங்க குத்துக்குறாங்க. நாட்டாமக்காரனா சூத்துக்கார மக்கா குத்துக்குறாங்க.
எனக்கு வேணாமா.
நீ நம்மள பார்த்து பாரு.
சரிம்மா, உனக்கோசரம் குடிக்கிறம்மா.
குடிக்கா.
எவ்வளவு பாசி உங்களுக்கு.
கூட ஏச குழம்பு வர்றது இப்ப என்ன சொல்லிட்டு மூஞ்சி முடிக்கிறானுங்க.
அடிப்பாவி,
ஒண்ணும் காணும். ஏய் நானா லாரி டயர் எரிஞ்சு போனேன். லாரி டயர் சுடுகாட்டுல பாதி வந்த போனோம்.
அப்படி தானடி இருக்க. உண்மையை தானடி சொன்னேன்.
நான் ஒடுக்கி எது சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, என்னை பார்த்து சப்பன்னு சொன்னி. என்ன பார்த்து
நான் மட்டுமாடி சொன்னேன், எல்லாரும் தானடி சொன்னாங்க.
எல்லாரும் சொன்னாங்கன்னா நீ ஏன் சொன்ன முதல்ல?
பாக்குறதுக்கு அப்படி தானடி இருந்தேன்.
நான் மொத்தம் உன்னை பார்க்கறது வேற மாதிரி சொல்லட்டுமா?
பரவாயில்லடி.
I do not say okay. ஏய், இங்க எதுக்காக வந்துக்கிற?
என்னுடைய கணவருக்காக வந்திருக்கேன்டி.
உன்னுடைய கணவர் நான் முன்னால முந்தி வச்சிருக்கிறான். கூட்டு வர வந்தா கூட்டு போ.
என்னங்க அத்தான்?
வரமாட்டான். சொக்கு பொடி வச்சிருக்கேன் மாமா, சொக்க வச்சு எங்க வைக்கலாம்? எக்கச்சக்கமாகி போச்சு மாமா.
அத்தான், உங்கள் மனைவி ராணி அழைக்கின்றேன், வா மாமா.
வாலாஜாமை 3 கிலோ வச்சுக்கிறேன், வரமாட்டான்.
அடிப்பாவி, உன்னுடைய காலில் கூட விழுந்து குமரி விட்டு விடடி.
சீ சனியே, யாருடைய பாதத்தில் யார் வந்து பெற்றுவது?
அடிப்பாவி,
எதிரி மேல எட்ட பைசே. ஏய், இந்த இடத்தை விட்டு போக முடியுமா முடியாதா?
பாவி, முடியாதடி.
அடி உத்தாபத்தினி உத்தர மாதா உத்தர பத்தினி
நானே எழுதி வச்சேன் நானே
அங்கடா பாத்துருங்க.
மழை அடிச்சு அத்தனையும் கரைஞ்சிடுச்சு.
சாண எழுதி வச்சு சாத்து சுகத்தில் எல்லாம் ஆடி மழை அடிச்சு அத்தனையும் கரைஞ்சிடுச்சு.
சாலை எழுதி வச்சே சாத்து ஆடி மழை அடிச்சு அத்தனையும் கரைஞ்சிடுச்சு. தகலையே தகலையே
ஆசை வச்ச இந்த மனோ தாங்கலையே தாங்கலையே, ஆசை வச்ச இந்த மனோ
தகலையே தகலையே
வாழ வச்சு பார்க்கலையே. சேர்ந்திருந்த ஒரு சனம் ஆறுங்கும் தான் உறங்க ஆறு கடல் நீர் உறங்கி ஸ்ரீரங்கும் தான் உறங்கி திருவானக்க உறங்கி நான் உறங்க வழி இல்லையே மானே. நாடகத்தில் ஊமையடி நான்.
காற்று மெல்ல தொட்டாலுமே கருத்தேதா பத்தி வச்ச ரோசா பூவே போடுவேன்.
காத்து மெல்ல தொட்டாலும் நீ கருத்தே தான் போகும் என்று போத்தி வச்ச ரோசா பூவே போடுவேன வெயிலில்.
காற்று மெல்ல தொட்டாலுமே கருத்தேதா போகும்.
போத்தி வச்ச ரோசா பூவே போடுவேன வெயிலில்.
சங்குக்குள்ள அடங்கிடுமா,
கங்கை நதி நீரு சங்குக்குள்ளே அடங்கிடுமா கங்கை நதி நீரு.
சங்குக்குள்ள அடங்கிடுமா கங்கை நதி நீரு.
சந்திரனும் கலங்கும்னு சொன்னதும் நம்மூர். ஆறுக்கும் தான் உறங்க ஆறு கடல் மீன் உறங்கு சிறங்கும் தான் உறங்க திருவானக்க உறங்கு நான் உறங்க வழி இல்லை மானி. ஆயிட்டு அதிகமாக போச்சு தலை.
சாப்பிட்ட தேவடியா
ஏந்திரமா ஏந்திரமா, கை கால் ஓதுருமா, ஏந்திரமா,
என்னடா
கை காலை ஓதுருமா, மண்ணு கண்ணுமா என்ன பாரு.
சாப்பிட்டு தேவடியா மூஞ்சி பரா அவளுக்கு.
தோடி தோடி பின்னாடி தான் தோடிமா,
ஏய் போடி உள்ள போடி உள்ள மூஞ்சாத்த மாதிரி எப்படி அதுக்கா நாய் நக்கிற மாதிரி.
கையை காலை ஓதுரு ஓதுரு.
ஏய் மத்த போய் நான் போடியா அடி பெல்லு அவ பெல்லு பாரு மூஞ்சி பார்த்து அதுக்கா. ஏய் நான் தப்பா உள்ள மூஞ்சி காணாம அவ மூஞ்சி பார்த்தா தூத்து வாயில அடி தெரியுது.
பாவம் எப்படி தள்ளா போற பத்தியா?
செல்லா
உன் தடா பேசுன பைத்தியம் அடிப்பேன்.
ஒரு பொம்பளைய கீழே விழுந்த உடனே போய் தூக்கல பாத்தியா? அம்மா ராஜாத்தி, நான் உனக்கு ஒரு கிஃப்ட் தரலான்னுக்கிறேன்.
அம்மா எடுக்கா இல்ல அம்மா குடுவா.
அது அம்மனை வேண்டிக்கோ. அம்மா இந்த பொம்பளை எனக்கு கிஃப்ட் தரலாம், அதே மாதிரி டெய்லி எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு வேண்டிக்கோ.
ஆ
அம்மா தாயே, அம்மா கிஃப்ட் கொடுக்குறம்மா, அம்மா கிஃப்ட்.
பொம்பளை கீழே விழுந்த உடனே நான் ஒரு வாட்டமா தூக்கத்துக்கு வரடா போட்ட. இதுவே ஆம்பளை உயிர்ந்தா தூக்கி இருப்பேன் நீ.
தூக்க மாட்டேன், யாருமே தூக்க மாட்டேன்.
வாடா மறுபடியும் கிஃப்ட் தர வாங்கிக்கோ.
ஐயோ வேணாமா.